மகிழ்ச்சி உடல் ஆரோக்கிய நன்மைகள். மகிழ்ச்சியான நபர்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம். இதில் அதிகரித்த நோய் எதிர்ப்பு சக்தி, சிறந்த இதய ஆரோக்கியம், குறைக்கப்பட்ட மன அழுத்தம் மற்றும் நீண்ட ஆயுட்காலம் ஆகியவை அடங்கும். இது சமூக தொடர்புகள், வேலை வெற்றி மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை திருப்தியையும் மேம்படுத்துகிறது. மகிழ்ச்சி இதய நோய்க்கான குறைந்த ஆபத்து மற்றும் குறைந்த இரத்த அழுத்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதிக நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மன மற்றும் துன்பங்களை சமாளிப்பதை எளிதாக்குகிறது. சிறந்த சமூக உறவுகள், மேம்பட்ட தன்னம்பிக்கை, அதிக தாராள மனப்பான்மை. மகிழ்ச்சியான மக்கள் மற்றவர்களுக்கு நற்பண்புடனும் உதவிகரமாகவும் இருக்க அதிக வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியாக இருக்க புதிய நட்புகளை உருவாக்குங்கள். மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தன்னார்வ தொண்டு செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க மூளையை பயிற்சி செய்யுங்கள்.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மேலும் ஆரோக்கியமான குறிப்புகளுக்கு நமது சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.